இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆட்டோ ஓப்பன் போடுறது. இந்த வாலில் வந்து தேவையானதை ஆட்டோ ஓப்பனிங் எப்படி நம்ம எட் பண்ணுறதுன்றதை பற்றி AutoCAD plus YQArch பிளக்கை பயன்படுத்தி என்னமே எட் பண்ணுறதை பார்ப்போம் ஈஸியாக. அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு செய்ய வேண்டியது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், HOன்னு டைப் பண்ணுங்கள். HOன்னு டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே அடுத்து செய்ய வேண்டிய ஆப்ஷன் இந்த வித் அல்லது ஹால், அது கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இது டிஃபால்ட்டாகவே வச்சுக்கொண்டு நீங்கள் இதில் வந்து ஹால் போடணும்னு சொன்னால் இந்த துண்டில் இந்த பக்கம் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த சைட்டுக்கு வரும். நெக்ஸ்ட் வந்து இந்த வாலுக்கு ஓப்பன் போட போகிறீங்க சொன்னால் இந்த துண்டில் நான் ஓகே, இதில் வந்து இவ்விடத்துல ஒரு ஓப்பன். இப்போ ஓகே. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மிடில் சென்டரில் எப்படி இந்த ஓப்பன் ஆட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். H on type பண்ணுங்க, என்டர் பண்ணிவிட்டு இந்த வித் ஹால் அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே நீங்கள் வந்து தேவையான சைஸை நீங்கள் இங்கே சூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இது இன்ச்சஸில் இருக்குது, எனக்கு 35 இன்ச்சஸ் தேவைன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு ஹால் மிடில் வால் ஓகே. இப்போது நீங்கள் இங்கே கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் மிடில் ஓப்பன் ஆகும். எந்த வால் மிடில் அதில் ஓப்பன் ஆகும். அதே மாதிரி இவ்விடத்துல எனக்கு ஒரு ஓப்பன் தேவைன்னு சொன்னால் ஓகே. அதே மாதிரி இவ்விடத்துல ஒன்று தேவைன்னு சொன்னால் நான் ஓகே. எங்கே தேவைன்னு சொன்னாலும் ஓகே. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், AutoCAD plus Revit, sorry AutoCAD plus YQArch பிளக்கை பயன்படுத்தி ஆட்டோ ஓப்பன் வால் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கில் சந்திப்போம்.